உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்பொழுதும் என் முன் இருக்கிறது. இந்த வசனத்தை தான் தேவன் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஐயோ, நான் என்ன ஆக போறேன்னு தெரில, என் கதி அதோ கதி தான், கவலைப்படுறீங்களா? இல்லை, தேவன் உங்க மேல அன்பா இருக்கிறார். அவர் கையில வரைஞ்சி வச்சிருக்காரு. ஏசு என்னை கண்டுக்கிறதே இல்லை, கொஞ்சம் கூட கண்டுக்கிறது இல்லைங்க, கொஞ்சம் கூட என்ன ஆறுதல் படுத்துறது இல்லை, எனக்கே புரியல என்ன நடக்குதுன்னு தெரியல, கொஞ்சம் கூட எனக்கு ஆசீர்வாதம் அவர் கொடுக்கறதே இல்லை. நான் இங்க கதறிட்டு இருக்கேன், தேவன் எதுவுமே கேட்க கூட மாட்டேங்கிறாரு அப்படின்னு எத்தனை பேர் சொல்றீங்க? உங்களுக்காக தான் சொல்றாரு தேவன். அவருடைய கைகளில் அவர் உங்களை வரைஞ்சு வச்சிருக்காரு. சரிங்க, உங்க கையை பாருங்க, எல்லாரும் உங்க கை, உங்களுடைய உள்ளங்கைகளை பாருங்க. தேவனை வரைஞ்சு வச்சிருக்கீங்களா? இயேசுவை வரைஞ்சு வச்சிருக்கீங்களா? இல்லையே. நம்மளுக்கு அந்த அளவு அன்பு இல்லை இல்ல? யாராவது ஒருத்தர் இயேசுவை வரைஞ்சு வச்சிருக்கீங்களாங்க உங்க உள்ளங்கைகள்ல? ஆனா அந்த இயேசு தேவன் நம்மள உள்ளங்கைகள்ல வரைஞ்சு வச்சிருக்காரு. அதுதான் அன்பு. நீங்க பாருங்களேன், உங்க பசங்க கையை போய் பாருங்க, உங்களை வரைஞ்சு வச்சிருக்காங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸை போய் பாருங்க, உங்களை வரைஞ்சு வச்சிருக்காங்களா? அவங்க உள்ளங்கைகளை போய் பாருங்க. சரி, ரொம்ப அன்பான உங்க மனைவி, உங்களுடைய ஹஸ்பண்ட், கணவர், அவங்க கிட்ட போய் கேளுங்க, அவங்க உள்ளங்கைகளை பாருங்க, உங்களை வரைஞ்சு வச்சிருக்காங்களா? யாரும் வரைஞ்சு வைக்கலையே, நம்ம தேவன் வரைஞ்சு வச்சிருக்காரு. அவரை நம்ம உள்ளங்கைகள்ல வரைஞ்சு வைக்கல. அவ்வளோ அன்பு. நம்மளுடைய மதில்கள் எப்போதும் அவர் முன்னாடி தான் இருக்குது. எப்போதும் அவர் என்ன பண்றாரு? கண்ணு முன்னாடி நிறுத்தி வச்சிருக்காரு. பாதுகாப்பு. ஐயோ, என் பிள்ளைங்க பாதுகாப்பு, அது எனக்கு ரொம்ப முக்கியம், என் கண்ணு முன்னாடி அது இருக்கணும். எடுத்து வச்சிருக்காரு பாதுகாப்பை, பத்திரமா அவர் பாதுகாக்கிறார் உங்க மதில்களை. அப்பேற்பட்ட தேவன் எப்படி உங்களை கண்டுக்காம இருப்பாரு? அன்பாதான் இருக்கிறாரு. ஓகேங்களாங்க. ஒரு பாடலாசிரியர் சங்கீதம் 16:8 எடுத்து படிச்சு பாருங்களேன். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. இந்த பாடலை எழுதினார்ல, இந்த சங்கீதத்தை எழுதினவர் எப்போதுமே அவரை தேவனை தன்னுடைய கண்ணுக்கு முன்னாடி வச்சிருந்தார். எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், எனக்கு இயேசு தெரியணும், தேவன் தெரியணும்.
அப்படின்னு கண்ணு முன்னாடியே வச்சிருந்தாராம். வலது பக்கத்துலயும் அவர் தான் யாரை வச்சிருந்தாருன்னா தேவனை தான் வச்சிருந்தாராம். கண்ணு முன்னாடியும் தேவனை தான் வச்சிருந்தாராம், வலது பக்கத்துலயும் தேவனை தான் வச்சிருந்தாராம். அப்படி வச்சிருக்கிறதுனால நான் அசைக்கப்பட மாட்டேன். நீங்க தேவனை வச்சிருக்கீங்களா? எந்த இடத்துல வச்சிருக்கீங்க தேவனை? சர்ச்சுக்கு போகும்போது மட்டும் தேவன் போதும். சபைக்கு ஞாயிற்றுக்கிழமை போவேன், சண்டே போவேன், அன்னைக்கு தேவனை நான் பார்த்துக்கிறேன், அன்னைக்கு பக்கத்துல தேவன் பக்கத்துல போய் உட்கார்ந்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு எத்தனை பேர் அப்படி சொல்றீங்க? என்னைக்குமே அவர் கண்ணு முன்னாடி நம்ம தேவனை வச்சுக்கணும், என்னைக்குமே அவரை நம்ம வலது பக்கத்துல வச்சுக்கணும். அப்ப நீங்க உங்க குடும்பம் யாருமே அசைக்க முடியாது உங்க குடும்பத்தை. ஓகேங்களாங்க? உங்களுடைய வேலையை யாருமே அசைக்க முடியாது, உங்களுடைய நிம்மதியை யாரும் அசைக்க முடியாது, உங்களுடைய ஆரோக்கியத்தை யாருமே அசைக்க முடியாது. எந்த வியாதியும் உங்க ஆரோக்கியத்தை அசைக்காது. அவரை கண் முன்னாடி நிறுத்துங்க, சரிங்களா? தேவன் மட்டும் அவர் வந்து நம்மளை உள்ளங்கையில வரைஞ்சு வச்சுக்கணுமா? ஆனா நம்ம அவரை உள்ளங்கையில வரைஞ்சு வச்சுக்க மாட்டோமா? என்னங்க அன்பு குறையுதே, இதுலயே பாருங்களேன், அன்பு குறையுதுல. நம்ம தான் அன்பா இல்லை தேவன் மேல. நம்ம தேவனை அவர் கண்ணு முன்னாடி நிறுத்தி வச்சுட்டு எப்பொழுதும் வலது பக்கத்துல வச்சிருந்தோம்னா அவர் நம்மளை பத்திரமா பாதுகாத்துட்டு தான் இருக்காரு. நம்ம கண்ணு முன்னாடி தான் அவருடைய கண்ணு முன்னாடியே நம்மளை வச்சிட்டு இருக்காரு. பாதுகாப்பா தான் நீங்க இருக்கிறீங்க, அவருடைய கண் பார்வையில தான் நீங்க இருக்கிறீங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்களும் அன்பு காட்டுங்க, இயேசு மேல அன்பு, அவர் மேல அதிகமான அன்பை காட்டுங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இரக்கம் காட்டுங்க. உங்க பிள்ளைங்களை நீங்க உள்ளங்கையில வரைஞ்சு வச்சு அன்பு காட்டுறீங்க, அவ்வளவு அன்பு. நாங்க அதற்கு ஈடாக என்ன தருவோம்ப்பா? நாங்களும் உங்க மேல ரொம்ப அன்பாக இருக்கிறோம்ப்பா. எங்களை மிகவும் பாதுகாப்பாக வச்சிருக்கீங்க. எங்களை யாரும் அசைக்க முடியாது, உங்க பிள்ளைங்களை யாரும் அசைக்க முடியாது. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும் உங்க பிள்ளைங்க. ரட்சிப்பீராக சாமி, உமக்கு நன்றி. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும்பா. அப்படி இல்லைன்னா அந்த மனிதனை நீங்க நரகத்துக்கு அனுப்பிடுவீங்க. சாமி, எங்க பேரை தயவு செய்து கிறுக்கி போட்டுடாதீங்க, எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா.
பரிசுத்தமா வச்சுக்கோங்க. எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம். அந்த ஒரு நொடி புதிய உடம்பு கொடுப்பீங்க, உங்களுக்கு ஒப்பாக இருக்கும் அந்த உடம்பு. அதை பெற்றுக்கொண்டு மத்திய வானத்துல உங்களை பார்க்க நாங்க வருவோம். அந்த தருணம் எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க, பூமியின் ஓனராக வருவீங்க. 1000 வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க. இங்கேயே தங்க போறீங்க. பா, அந்த காலகட்டத்திலேயே எங்களை கூப்பிட்டுக்கோங்க. பா, எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு முழு ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.